தவெக வந்த பிறகு வாக்கு வந்து சிதறும், குறையும் அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சுக்கள் இருந்துட்டு இருக்கு. அதை பத்தி என்ன?
தவெக வந்தா வாக்கு சிதறும் அப்படின்றது வந்து பொய்யான கருத்து. ஏன்னா எட்டு சதவீத வாக்குமே அவங்க ரசிகர்கள் போட்டு தான் வந்துச்சுன்னு தானே அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க எல்லாம் யாரு? இவங்க எல்லாருமே தவெக ரசிகர்களா? கிடையாது இல்லையா? நாம் தமிழர் கட்சிக்குன்னு உள்ள வாக்கு அது சிதறவும் சிதறாது, குறையவும் குறையாது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது அப்படியே அள அளவுக்கு அதிகமா ஆகி எங்க அண்ணா சீட் அடிக்கிறாரா இல்லையா பாருங்க.
கடைசியா ஒண்ணு, சீமான்னா யாரு அப்படின்னு ஒரு ஒரு முப்பது வினாடிகள் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
சீமான்னா யாரு அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச சீமான்றவரு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவர், நம்ம நாட்டு மேல அக்கறை இருக்கக்கூடியவர், மக்களுக்காக வந்து நிறைய விஷயம் பேசக்கூடியவர், ஒருத்தருடைய வலியை புரிஞ்சுக்க கூடியவர். இப்போ ஆஹ் என்னோட வீடு இருக்கு, என்னுடைய அம்மா இருக்காங்க, நான் என்ன செய்யணும் ஏது பண்ணணும், என்னுடைய நலனை வந்து எங்க அம்மா தான் விரும்புவாங்க. என்னுடைய மகளுக்கு எந்த எது நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் பார்ப்பேன். அப்படியே என்னுடைய தமிழ் தேசியத்தை யார் விரும்புறாங்களோ, தமிழரா யார் இருக்கிறாரோ அவர் தான் எங்களுக்கு நல்லது செய்வாரு. சீமானண்ண நான் முதலமைச்சரா வந்தாருன்னா தமிழ்நாட்டு சீரும் சிறப்புமா இருக்கும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வெளியிட்டிருக்க கருத்து கணிப்புல வந்து ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வெளியிட்டிருக்க கருத்து கணிப்புல வந்து ஆஹ் விஜய் அவர்களுக்கு இருபத்தாறு பர்சன்டேஜ் வரும், சீமான் அவர்களுக்கு ஆறு பர்சன்டேஜ் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காரு. இதை
நீங்க நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா தேர்தல் நடக்குது, ஆஹ் கள்ள ஓட்டு போடாம தேர்தல் நடக்குதுன்னு நம்ம சொல்ல முடியுமா? லஞ்சம் கொடுக்காம தேர்தல் நடக்குதுன்னு சொல்ல முடியுமா? எல்லா இடத்துலயுமே ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க, ஆனா இல்லைன்றதுதான் சொல்றாங்க. அதே மாதிரி ஓட்டு எண்ணிக்கையில உண்மை இருக்கா? எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க, அந்த பூத்து ஸ்லிப் வருது, நம்ம அந்த மிஷின் இவிஎம் மிஷினை தான் வச்சு கவுண்டிங் கொடுக்குறோம். அதுலயுமே வந்து போலியான கருத்து கணிப்பு தான் வருது, அதுலயுமே போலியான கருத்து கணிப்பு தான் வருது. அப்படி இருக்கும்பொழுது இந்த ஊடகத்துல வரக்கூடிய கருத்து கணிப்பு எப்படி உண்மையா இருக்கும்? அது உண்மையான கருத்து கணிப்பே கிடையாது. ரெண்டாவது, நிறைய வந்து வலை ஃபேஸ்புக்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கருத்து கணிப்பு எடுப்பாங்க. அதுல நம்ம பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கும். நிறைய கருத்து கணிப்பு நான் பார்த்திருக்கேன். ஆனா வெளியிடும் போது மட்டும் அது வந்து நம்மளுக்கு நாலாவது இடத்துல போயிடுது. இவங்க வந்து திமுக, அதிமுக, பாஜக இவங்க எல்லாருமே ஒண்ணு. A team, B team, C team எல்லா டீமுமே அவங்க தான். நாம் தமிழர் கட்சி தான் தனிச்சு வருவாங்க. அப்போ அவங்க முதல் இடத்துக்கு வர வேண்டியவங்க கடைசி இடத்துக்கு தள்ளப்படக்கூடிய காரணம் இதுவாக தான் இருக்கும்.
இப்போ நாம் தமிழர் கட்சி தத்துவம் கொள்கை அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஆனா புதுசா வந்துட்டு விஜய் அவர்களுக்கான வரவேற்பு அதிகமா இருக்கிற மாதிரி தெரியுது. இது எப்படி?
அண்ணன் விஜய் அவர்களுக்கு வந்துட்டு வரவேற்புங்கிறது அது ஒரு ரசிக மனப்பான்மை சொல்லப்போனால் அவ்வளோதான். மற்றபடி அதை பெருசாக ஒன்றும் தெரியாது அவங்களுக்கு அவங்களுக்கு. ஆனால் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு அப்படி இல்லை. யாருமே ரசிகர்களாக வந்து இருக்கலை, எல்லாருமே வந்துட்டு அவருடைய கொள்கை என்னன்னா தமிழ் தேசியங்கிற கொள்கையை ஏற்று எல்லாருமே வந்தவங்க தான். விஜய் அவர்களுக்கு அப்படி இல்லை.
ஓகே.